நிலம் வந்து கொடுக்கப்பட்டிருந்தது. இந்த ஷெட்யூல் கேஸ்ட் தாழ்த்தப்பட்டவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. இந்த நிலம் வந்து எவ்வளவு வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு கொடுத்திருந்திருக்கிறாங்க, எதன் அடிப்படையில் கொடுத்திருக்காங்க, இப்ப யாருக்கிட்ட இருக்கு, அந்த நிலத்தை எப்படிலாம் மீட்கலாம்?
முதல்ல சொல்லிக்கிறேன், தாழ்த்தப்பட்டுன்ற வார்த்தை அதை தவிர்த்துருங்க. பட்டியலினம், குறிப்பா இந்த பஞ்சம் நிலம் பறையர்களுக்காக கொடுக்கப்பட்ட நிலம்.
ஓகே. ஓகே.
பட்டியல்லையும் பறையருக்காக நிலம். பண்டிதமணி அயோத்திதாசன் ரெட்டமலையார் அவர்களும் ஊட்டியில வந்து கணக்காயரா இருக்காங்க ஆங்கிலேய கம்பெனில. அப்ப இந்த ஒரு ஊர்ல 7 பேர் 5 பேர் மாணவர்கள் படிச்சாலும் அங்க ஒரு பள்ளி வேணும், அதுலயும் எங்க பறையர் இனத்தை சார்ந்த ஆசிரியர்கள் தான் போதிக்கணும். அப்ப திண்ணை பள்ளியும் இந்த குருகுல பள்ளிகள் தான் இருந்தது, பள்ளிகள் இல்லை. எங்க பிள்ளைங்க வந்து உயர் அன்னைக்கு எல்லாமே பறையர்கள் நல்ல படிப்பறிவுல இருந்தாங்க. அப்பதான் பஞ்சம் நிலத்தை கேட்கிறாங்க. ஏன்னா இவன் வந்து தோளுல வந்து ஏற தூக்கி ஒரு நாளெல்லாம் வேலை செய்யறான், அவனுக்கு நிலம் இல்லை, அபகரிச்சுட்டாங்க. அந்த அதுல வர வருமானத்தை கூட, அந்த வர விவசாயத்தை நெல் கூட கொஞ்சம் தான் சொற்பமா கொடுத்துட்டு இவங்க பதுக்கி வச்சிருக்காங்க. குறிப்பா மிராசுதாரர்கள், மிட்டா மிராசுதாரர்கள், இந்த ஆங்கிலேயர்கள் வந்து முதல் முதல்ல 500 ஏக்கரா நிலம் ஊட்டியில தான் கொடுத்தாங்க முதல் முதல்ல.
ம். முதல் முதல்ல. ம்.
அதுக்கு பிறகு ஒரு 10-20 ஆண்டுகளுக்கு பிறகுதான் திரகன்மின்ற ஒரு கலெக்டர், செங்கல்பட்டு கலெக்டரா இருக்கும்போது அவர் தான் பணி இதுல வேற யாருக்கும் விற்கவோ அடமானம் பண்ணியோ சும்மா குத்தகை, இது முதல்ல எது குத்தகை கூட கொடுக்க கூடாதுன்றாங்க,
ம். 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 அப்படின்ற ஒரு தீர்மானம் போட்டு தான் அதெல்லாம் கொடுக்குறாங்க.
அதெல்லாம் கொடுக்குறாங்க.
ம்.
இதாவது இது வந்து விற்கிறதுக்கு இவனுக்கு உரிமை இல்லை.
இந்த நிலம் வந்து ஏன் வந்து என்ன காரணத்தினால மற்றவங்கள்ட்ட இது அடகோ இல்லை விற்பனைக்கோ இது வந்து அந்த பறையர்கள் செஞ்சிருக்காங்க?
ஏமாத்துறது.
ம்.
ஒரு 5 ரூபாய்க்கு அடமானம் வச்சதெல்லாம் வரலாறு இருக்கு.
ம்.
குழந்தைக்கு ஒரு கல்யாணம், ஒரு உடம்பு அன்னைக்கு அவ்வளவு இல்லை, அவ்வளவு வியாபாரம் செலவாகாது. ஒரு திருமணம், வேற ஏதோ பிரச்சனைகள்.
ம். Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினராக நம்மோடு இணைந்திருப்பவர் தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் அயோத்திதாசர் பண்டிதரின் வழிவந்த அவர்களின் பேத்தி திரு ரேவதி நாகராஜன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நலமா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம்மா. ஓகேம்மா. இப்போது நமக்கு வந்து ஆங்கிலேயர் காலத்தில் வந்து panchami nilam வந்து கொடுக்கப்பட்டிருந்தது. இந்த ஷெட்யூல் கேஸ்ட் தாழ்த்தப்பட்டவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. இந்த நிலம் வந்து எவ்வளவு வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு கொடுத்துருந்துருக்குறாங்க, எதன் அடிப்படையில் கொடுத்துருக்காங்க, இப்போ யாருக்கிட்ட இருக்கு, அந்த நிலத்தை எப்படிலாம் மீட்கலாம்?
முதல்ல சொல்லிக்கிறேன், தாழ்த்தப்பட்டுன்ற வார்த்தை அதை தவிர்த்துருங்க. பட்டியலினம், குறிப்பா இந்த பஞ்சம் நிலம் பறையர்களுக்காக கொடுக்கப்பட்ட நிலம்.
ஓகே. ஓகே.
பட்டியல்லையும் பறையருக்காக நிலம். பண்டிதமணி அயோத்திதாசன் ரெட்டமலையார் அவர்களும் ஊட்டியில வந்து கணக்காயரா இருக்காங்க ஆங்கிலேய கம்பெனில. அப்ப இந்த பறையர்கள் படுற இன்னல், ஏன்னா அந்த சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திண்டிவனம் இந்த பகுதியில இருந்து அந்த கங்காளிகள் சொல்லக்கூடியவங்க இவங்களை கொண்டு போய் அங்க செழுமைப்படுத்துறாங்க உதகையை ஆங்கிலேயர்களுக்காக. அப்போ இவங்க ரொம்ப கொடுமை இன்னல், அந்த படம் வந்து உங்களுக்கு பரதேசின்ற படம் ஒரு சாட்சியா இருக்கும்.
ம்.
அந்த கொடுமை இன்னல்லாம் பார்க்கும்போது இவங்க வேலை செஞ்சு மீதி நேரத்துல மக்கள் எப்படி இருக்காங்க அப்படின்னு ஒரு ஆய்வு. 2 பேருமே களப்பணியில இறங்கி வேலை பார்த்தவங்க தான்.
எப்படி தேயிலை தோட்டத்துக்கு அந்த மாதிரி கூலி தொழிலாளர்களா வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்களா?
வேலை செஞ்சிருந்தவங்களால போய் பார்வை பார்க்குறாங்க.
Okay, okay.
இவங்க ஆங்கிலேயர்கிட்ட கணக்காயிரம் கிளார்க்கா வேலை செஞ்சு மீதி நேரங்களில் போய் பார்க்கும்போது இந்த கொடுமையில ஆங்கிலேயர்கிட்ட எடுத்து சொல்றாங்க.
ம்.
சொல்லிட்டு என்ன பண்றாங்க, அதுக்காக ஒரு கூட்டமைப்பை உருவாக்குறாங்க. அதுதான் திராவிட மகாஜன சபைன்னு அயோத்திதாசர் ரெட்டமலையாரை உருவாக்கி ஓராண்டுல திராவிடம்னும் போது இங்க வந்தேரிகள்லாம் வந்து நானும் திராவிடன்றாங்க அப்படின்னும் போது எல்லாமே ஒரு தங்களோட மொழி அடையாளமா அப்ப ஆதி திராவிடர்கள் தமிழர்கள் நாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதி திராவிட மகாஜன சபையை அதை உருவாக்குறாங்க.
ம். ம். ம்.
முதல் மாநாடு ஊட்டியில 1880ல துவங்குறாங்க ஆதி திராவிட மகாஜன சபை. 81ல ஆதி திராவிட மகாஜன சபை மாநாடு நடத்துறாங்க.
ம்.
அந்த மாநாட்டுல தான் தம்பி 10 அம்ச கோரிக்கைகளை வைக்கிறாங்க. இன்னொன்னு பாத்தீங்களா, உலகத்திலேயே அப்படி ஒரு பிரம்மாண்டமான மாநாடு வேற எந்த இனமும் போட்டதில்லை.
பார்த்துருக்காது.
நம்ம தமிழர்களான பறையர்கள் இந்த ஒரு மாநாடை போடுறாங்க.
ம்.
அப்போ 10 அம்ச தீர்மானம்னா இன்னைக்கு எல்லாமே இடஒதுக்கீடு கேட்குறீங்க இல்லைங்களா?
<coughs>
இடஒதுக்கீடு, பள்ளி கல்வி நான் கொடுத்த நீ கொடுத்த அதெல்லாம் பிற்காலத்துல அது ஒரு ஒருத்தரா மேல வந்து வித்தியாசப்படுத்தி கொடுத்ததுதான். பஞ்சமர் பள்ளின்னு முதல்ல கேட்குறாங்க.
ம்.
பஞ்சமர் பள்ளி ஒரு ஊர்ல 7 பேர் 5 பேர் மாணவர்கள் படிச்சாலும் அங்க ஒரு பள்ளி வேணும். அதுலயும் எங்க பறையர் இனத்தை சார்ந்த ஆசிரியர்கள் தான் போதிக்கணும். அப்ப திண்ணை பள்ளியும் இந்த குருகுல பள்ளிகள் தான் இருந்தது, பள்ளிகள் இல்லை. எங்க பிள்ளைங்க வந்து உயர்த்தணும். அன்னைக்கு எல்லாமே பறையர்கள் நல்ல படிப்பறிவுல இருந்தாங்க, நல்ல செல்வந்தர்களா இருந்தாங்க.
ம்.
நிலத்தை இழந்து அடிமைகளா வாழ்ந்து கொண்டிருந்த மக்களுக்கு வந்து, ஏன்னா 5 ரூபாய்க்கெல்லாம் இவங்களை வந்து கொத்தடிமையா தலைமுறை.
இப்போ முதல்ல பறையர்கள் வந்து செழிப்பாக தான் வாழ்ந்துருக்கிறாங்க.
ஆமா, எல்லாம் பறிக்கப்பட்ட நிலங்கள்லாம். இது இன்னும் கேட்டீங்களா,
ம்.
இந்த தமிழ்நாடு தமிழர்க்கென்ற கோஷம்லாம் இவங்க தான் வைக்கிறாங்க.
ம்.
ஆங்கிலேயர்கிட்ட கேட்கும் போது கூட நீங்க சுதந்திரம் கொடுத்தீங்கன்னா தமிழர்கள்ட்ட கொடுக்கணும் இந்திய நாடை, நாங்க தான் இந்த மண்ணின் மைந்தர்கள், we are real seeds of the soil அப்படின்றாங்க ரெட்டமலையார் அயோத்திதாசர்.
ம். ம்.
அப்ப தமிழ்நாடு இன்னைக்கு நம்ம எல்லாத்துக்கும் வேற எங்கேயும் போய் நிக்கிறது, நம்ம தான் இந்த மண்ணின் மைந்தர்கள் அப்பவே பதிவு பண்றாங்க.
ம்.
அப்பதான் பஞ்சம் நிலத்தை கேட்கிறாங்க. ஏன்னா இவன் வந்து தோளுல வந்து ஏற தூக்கி ஒரு நாளெல்லாம் வேலை செய்யறான், அவனுக்கு நிலம் இல்லை, அபகரிச்சுட்டாங்க. அதுல வர வருமானத்தை கூட, அந்த வர விவசாயத்தை நெல் கூட கொஞ்சம் தான் சொற்பமா கொடுத்துட்டு இவங்க பதுக்கி வச்சிருக்காங்க. குறிப்பா மிராசுதாரர்கள், மிட்டா மிராசுதாரர்கள், இந்த செல்வந்தர்கள்லாம் ஜமீன்தார்கள்லாம் வச்சிருக்காங்க.
ம். ஜமீன்தார்கள். ம்.
எங்களுக்கு நிலம் இல்லை, ஒரு நாளெல்லாம் உழைக்கிறான், இவனுக்கு நிலம் இல்லை.
ம். ம். ஊதியம் கேட்டாலும் அதிகமாக கொடுக்க மாட்டேன்றாங்க.
ஆமா. அப்ப ஊதியம்ன்றது இல்ல, நீ வந்து வெறும் நெல்லு தான் கொடுக்குற அன்னைக்கு, அந்த காலகட்டத்துக்கு வெறும் நெல்லு தான்.
ம். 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 ம்.
அப்ப இருக்கிற வீட்டை கூட நீங்க அபகரிக்க பாக்குறீங்க. நான் பூர்வகாலமா வாழ்ந்த இடம் எங்களுக்கு தான் உரிமை. அதே மாதிரி இந்த நிலங்கள் வந்து முகலாயர் காலத்துல வந்து தம்பி 70-80 ஏக்கரா வச்சிருந்த அந்த ஜமீன்தார்கள், மிராசுதாரர்கள் இவங்க கிட்ட எல்லாம் முகமதியர்கள் வந்து அதிகமான நிலங்களை கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் தவறு.
ம்.
அவங்க கொடுத்தா மாதிரி ஆங்கிலேயர்களும் நீங்க அங்க கொடுக்காதீங்க.
ம்.
70-80 ஏக்கராக்கு மேல அதிகமா வச்சிருக்காங்க. வச்சு என்ன பயன்? அவங்க விவசாயம் செய்யறது இல்ல, எங்களை தான் பண்றாங்க.
ம்.
அப்ப எங்க கிட்ட கொடுத்தீங்களா நாங்க அதை தரிசா இருக்கு. அதே மாதிரி வனத்துறைகள்ல வன சார்ந்த இடங்களையும் அபகரிச்சு வச்சிருக்காங்க. அவங்க வந்து அப்படியே வச்சு தரிசா போடுறாங்க. அதனால விளை நிலங்கள் வந்து வீணா போகும். அதை கொண்டு வந்தா வேளாண்மை நல்லா பெருக்கும். எங்க கிட்ட கொடுத்தா நாங்க உழைச்சி வேளாண்மை பெருக்கி உற்பத்தி கொடுப்போம், பஞ்சம் தீரும் அப்படின்றது எல்லாத்தையும் கொடுக்குறாங்க அயோத்திதாசர் இரட்டையாரும்.
ம். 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 ம்.
அதுல வந்துதான் வந்து ஆங்கிலேயர்கள் வந்து முதல் முதல்ல 500 ஏக்கரா நிலம் ஊட்டியில தான் கொடுக்குறாங்க முதல் முதல்ல.
முதல் முதல்ல. ம்.
அதுக்கு பிறகு ஒரு 10-20 ஆண்டுகளுக்கு பிறகுதான் திரகன்மின்ற ஒரு கலெக்டர், செங்கல்பட்டு கலெக்டரா இருக்கும் போது அவர் தான் 12,000 1500 12,500 ஏக்கருக்கு மேல கொடுக்குறாங்க.
ம். ஏக்கர்கள் 12,000 12 லட்சம் ஏக்கர் குடுக்குறாங்க.
12.5 லட்சம் கொடுக்குறாங்க.
ஓகே, ஓகே.
அப்ப அது எல்லாமே வந்து இந்த மக்களுக்கு. அப்ப கொடுக்கறத கூட சொல்றாரு, இந்த நிலம் இந்த மக்களுக்கு தான், இதுல வேற யாருக்கும் விற்கவோ அடமானம் பண்ணியோ சும்மா குத்தகை, இது முதல்ல எது குத்தகை கூட கொடுக்க கூடாதுன்றாங்க,
ம். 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 அப்படின்ற ஒரு தீர்மானம் போட்டு தான் அதெல்லாம் குடுக்குறாங்க.
அதெல்லாம் கொடுக்குறாங்க.
ம்.
இதாவது இது வந்து விற்கிறதுக்கு இவனுக்கு உரிமை இல்லை, தலைமுறை தலைமுறை இவன் வச்சுக்கலாம் அப்படின்றது.
ம். ம்.
இல்லைன்னா அவன்கிட்ட வாரிசு இல்லைன்னா மற்ற வரையர்களுக்கு பிரிச்சு கொடுக்கணும்.
ம். குடுத்துரலாம். இப்போ அந்த மாவட்ட ஆட்சியாளர் வந்து அங்க இருக்கிற பறையர்கள வந்து ஆய்வு பண்றாரு.
குறிப்பா
இவங்க தாழ்த்தப்பட்டவங்களா அதாவது பட்டியலினரா இருக்காங்க, பறையர்களா இருக்கிறாங்க.
பறையர்கள்
ரொம்ப வந்து நெளிவுடைந்த தன்மையில இருக்கிறாங்க. இவங்களுக்கு ஏதோ ஒரு உழைக்கும் விவசாயிகளா இருக்கிறாங்க.
உழைக்கும் விவசாயிகளா இருக்கிறாங்க.
அவங்களுக்கு ஏதோ ஒண்ணு பண்ணணும் அப்படின்றதுக்காக அந்த நிலங்கள குடுக்குறாங்க. நீங்க சொல்ற மாரி வந்து இது வந்து குத்தகை விடக்கூடாது, அடுத்த ஒரு பேருக்கு எழுதி விடக்கூடாது. அப்படிலாம் இருந்தம்பொழுது இப்ப இந்த நிலம் வந்து பல பேருக்கு கை போயிருக்கு. அது ம்.
இன்னொன்னுங்க, அதை விற்பனை பண்ணா கூட மீண்டும் அந்த அந்த இனத்துக்கு ஒப்படைக்கணும்.
ம். ம். அதான் வித்துட்டா கூட திரும்பவும் வந்து அது திரும்ப வந்துரணும்.
வித்துட்டா கூட எங்களுக்கு தான் உரிமை, எங்களுக்கு தான் உரிமை அப்படின்றத கொண்டு வராங்க.
இப்பயும் அப்படிதான் இருக்கு. Okay, okay. அந்த தீர்மானம் போடுறாங்க.
அப்ப வந்து வருவாய்த்துறை சட்டமா கொண்டு வராங்க.
ம்.
1010 1020 வருவாய்த்துறை சட்டம். அது கூட வந்து என்ன சொல்றாங்க, நிபந்தனை உள்ள நிலம் அப்படின்றாங்க.
ம். ம்.
அதாவது இது வந்து இந்த இந்த இதெல்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ள பட்ட நிலம் வருவாய்த்துறையில சொல்லி கொடுக்குறாங்க.
ம். ம்.
அந்த நிலங்கள்லாம் மறுபடியும் இன்னைக்கு அபகரிக்கப்பட்டு எல்லாமே.
ம்.
ஊட்டியில கூட ஒரு 15 ஆண்டுக்கு முன்ன நான் போயிருந்தேன்.
ம்.
ஊட்டியில தாத்தாங்க வாழ்ந்த வீடுகள், இடங்கள்லாம் இருக்கு என்ன சொல்லிட்டு இருந்தாங்க. நான் போய் பார்த்துட்டு வந்தேன். பார்த்துட்டு வரும்போது அங்க இருந்த உயர் அதிகாரிகள், காவல்துறையில இருக்கவங்க சொன்னாங்க. சில பேர் சில கட்சிக்காரங்களை பேர் குறிப்பிட விரும்பல, அதுவே வேற மாதிரி எதிர்ப்பரும்.
ம்.
என்னன்னா, நீங்க வரும்போது இங்க பாதுகாப்பா இருக்கணுமா, நீங்க கலெக்டர்கிட்டயும் கமிஷனர்கிட்டயும் ஒரு இது கொடுத்துட்டு நீங்க வாங்க, உங்களை யார் வர வச்சிருக்காங்களோ அவங்களாலே உங்களுக்கு வந்து ஆபத்து இருக்கும் உங்களுக்கு.
ம். ம்.
ஏன்னா யார் ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்கன்னா, ஊட்டியில இருக்கிறது நம்ம போய் பார்த்த பிறகு மார்வாடிகள், தெலுங்கர்கள், கன்னடர்கள் இவங்க கிட்டதான் வந்து இருக்கு.
இப்போ இந்த நிலம் முத முத ஆங்கிலேயர் நம்ம கையில கொடுத்துருக்காங்க.
ஆமா,
இப்போ கொடுக்கும் பொழுது எப்படி இந்த நிலம் வந்து ஏன் வந்து என்ன காரணத்தினால மற்றவங்கள்ட்ட இது அடகோ இல்லை விற்பனைக்கோ இது வந்து அந்த பறையர்கள் செஞ்சிருக்காங்க?
ஏமாத்துறது.
ம்.
ஒரு 5 ரூபாய்க்கு அடமானம் வச்சதெல்லாம் வரலாறு இருக்கு.
ம்.
குழந்தைக்கு ஒரு கல்யாணம், ஒரு உடம்பு அன்னைக்கு அவ்வளவு எல்லாம் அவ்வளவு வியாபாரம் செலவாகாது. ஒரு திருமணம், வேற ஏதோ பிரச்சனைகள் அப்படின்னும் போது என் தம்பி ஒரு 5 ரூபா கொடுப்பா, பத்திரத்தை வச்சுக்கப்பான்னு கொடுக்குறோம்.
ம். ம்.
அதுக்கு நீங்க வந்து அவங்க படிப்பு அறிவு இல்லாத அந்த காலத்துல இருந்த மக்கள்.
ம்.
அப்போ அவனோட பிள்ளைங்களை தான் படிக்க வச்சானே தவிர அவன் அப்போ படிக்கல. பஞ்சமர் பள்ளிகள்லாம் வந்த அளவுக்கு.
ம்.
அப்ப இதை வந்து அவன் என்ன எழுதுறான்னு தெரியல.
ம்.
என்ன நீங்க என்ன எழுதுறீங்கன்னு தெரியாது இல்லையா? நான் என்ன எழுதுறேன்னு உங்களுக்கு படிச்சு தெரிஞ்சாதானே. 5 ரூபாய்க்கு நம்ம வந்து இதை 5 ரூபாய் வாங்குறோம், பத்திரத்தை கொடுக்குறோம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையை தான் கொடுக்குறோம். அதை வந்து என் பேருக்கு நான் எழுதிக்கிட்டேன்னா அது துரோகம் தானே.
ம்.
அந்த மாதிரிதான் நிறைய நிலங்கள்
இல்லை, இப்போ அதை வாங்குறவங்களுக்கு தெரியல, இந்த நிலம் வந்து பறையர்களுக்கான சொந்தம், இந்த பறையர்கள்ட்ட இருந்து வாங்கினா நமக்கு இது செல்லாகாது, செல்லுபடி ஆகாது, திரும்பவும் இது அவங்க கிட்ட தான் போய் சேரும் அப்படின்னு தெரிஞ்சு எப்படி அதை அந்த நிலங்களை அவங்க வாங்கிட்டு?
இவங்க தான் ஆதிக்க சாதி இல்லப்பா, இவங்க அந்த அளவுக்கு வெளியே போக முடியாது.
ம்.
இன்னொன்னு ரெட்டமையார் வந்து 1925 வந்து சட்டமன்றத்துல வந்து தீண்டாமை சட்டம் கொண்டு வராரு.
ம்.
100 ரூபாய் தர பொது குணத்துல போகக்கூடாது, தண்ணி எடுக்கக்கூடாது, கட்டிடங்கள் போகக்கூடாது, இந்த மாதிரிலாம் இருக்கும்போது அந்த தாசில்தார் ஆஃபீஸ் போவாங்க இல்லைங்களா, அரசு பதிவு பண்ற இடத்துக்குலாம் போனா கூட அவங்க 100 அடி தள்ளி ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் 100 அடி தள்ளி நிக்கணும்.
ம். ரிஜிஸ்டர் ஆஃபீஸ். ம். ம்.
யாருன்னா ஒருத்தர் வெளியே இந்த சாதி உள்ள வரக்கூடாது.
ம். அப்படி தீண்டாம இருந்தது.
86 ஜாதி, பறையர்கள் மட்டும் இல்ல, 86 ஜாதி அன்னைக்கு இருந்தது இல்ல.
ம். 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 ம்.
மலைவாழ் மக்கள் கூட அப்படிதான் இருந்தாங்க.
ம்.
அப்போ இவங்கெல்லாம் நிற்கும் போது வெளியே போய் எழுதிட்டு வாங்கிட்டு என்ன அப்ப அதுதான் ரெட்டமையார் சொல்றாரு, எங்க மக்கள்கிட்ட தவறா கையெழுத்து வாங்கி வாங்குற நிலத்தெல்லாம் அதெல்லாம் தவறு, படிப்பறிவு இல்லாதவங்க, எங்க ஆட்கள் ஒருத்தவங்க படிச்சு இருந்து அந்த அவங்க நம்பிக்கை தகுந்தவர்களை முன்னிலைப்படுத்தி நீங்க வாங்கணும்ட்டு.
ம். ம். ம்.
இன்னைக்கு அதுதான் வந்து எல்லாமே பத்திரப்பதிவு பண்ணும்போது வீடியோ ரெக்கார்ட் பண்றாங்க இல்லைங்களா?
ம். ம். ம்.
இப்ப நம்பிக்கைத்தன்மை இல்லாத வருவாய்த்துறையில வந்து இன்னைக்கு எவ்வளவு ஏமாற்று வேலைகள் நடந்திருக்கு.
ஆமா. ம். புகைப்படம், கையெழுத்து, எல்லாமே சேர்ந்து கண்ணு ஸ்கேன் பண்றது.
கை நாட்டு கண்ணு. அப்போ இன்னைக்கே வந்து இவ்வளோ பெரிய பெரிய புரட்சியெல்லாம் நடந்த நேரத்துலயும் இவ்வளோ மோசம் நடக்குதுன்னா இவ்வளோ அப்ப என்ன இருந்தது?
ம். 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 ஒண்ணுமே இல்ல.
அப்ப எப்படி ஏமாத்தி இருப்பாங்க பாத்துக்கங்க.
ம்.
5 ரூபாய்க்கு வாங்கிட்டு கொத்தடிமையாலாம் வாழ்ந்திருக்காங்க நம்ம மக்கள் குறிப்பிடுறாரு.
ம். ம். அது அன்றாட சாப்பாடுக்கு இல்லைன்னா கூட அதை கொண்டு போய் வச்சுட்டு எங்களுக்கு நெல்லு கொடுங்க, 5 ரூபா
இல்ல இல்ல, நெல் இவங்க விவசாய நெல்லு தான்ப்பா.
ம்.
ஏதோ ஒரு ஆசை காமிச்சு, அதாவது இப்ப ஒரு படம் கூட வந்தது பாருங்க, ஆசையை தூண்டு ஆசையை தூண்டுன்னு.
ம்.
அந்த மாதிரிதான் 5 ரூபான்றதெல்லாம் அன்னைக்கு ரொம்ப பெரிய விஷயம் இல்ல.
ம். ம்.
ஒரு சவர தங்கம் 8 ரூபாய் அன்னைக்கு தீர்மானம் 1925 தாத்தா ரெட்டமலையார் தீர்மானம் கொண்ட போது 100 ரூபாய் அபதாரம் போது அப்ப ஒரு கிராம் ஒரு சவரன் தங்கம் வந்து 8 ரூபாய்.
ம். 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 ம்.
அப்ப 8 இப்ப வந்து 60,000 இருக்கு. அது ஒருத்தர் கொடுத்தா எவ்வளவு சந்தோஷமா, ஐயோ அப்படின்னு நம்பி தானே வேலைக்கு செலவுக்கு அவங்கவுங்க தேவைகளை வந்து பூர்த்தி செய்யறதுக்காக இந்த மாதிரி ஏமாற்றி பெறப்பட்ட இடங்கள் தான்.
ம். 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 ஓகேவா. இப்போ அவங்க ஏமாந்து ஒரு சில டைம்ல தேவைக்காக அடமானம் வச்சிருக்காங்க, வித்திருக்காங்க, இல்லை குத்தகை கொடுத்துருக்குறாங்க. அந்த நிலங்கள் வந்து இப்போ நீங்க சொல்ற மாதிரி ஆதிக்க சாதிகள் வந்து கைப்பற்றி அவங்க வச்சு ஆண்டுகிட்டு இருக்காங்க, அனுபவிச்சுட்டு இருக்காங்க. இப்போ ஒரு கட்டத்துல வந்து எனக்கு விழிப்படைஞ்சு எனக்கு அந்த நிலம் வேணும், அது என்னுடைய நிலம் அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கான உரிமைகள் என்னென்ன இருக்கு?
உரிமைகள் வந்து இதுதான் சொல்றேனே, இவங்களுக்கு தான் உரிமைன்றது இருக்கு.
ம்.
அந்த வருவாய்த்துறையில வந்து 110 120 அந்த இது இருக்கு, அந்த சட்டம் இருக்கு.
ம். ம்.
அதை கொண்டு இவங்க யாருமே அபகரிச்சு வச்சிருக்கவங்க மீட்டெடுக்க வந்து உஷார் பண்ணிட்டு நல்ல வருவாய்த்துறையில இருக்கிறவனே இவன் வந்து கேட்கறான்ப்பா உங்க இடத்த என்ன பண்ண சொல்லிட்டு அவன்கிட்ட டிமாண்ட் பண்ணி ஏதோ வாங்கிட்டு மறைக்கிறான்.
ம். ஓ! இப்ப அந்த அதிகாரிகளே வந்து சாதிய ரீதியாவும் அவங்களுக்கு உடந்தையா போறாங்க அப்படின்றது.
இன்னொன்னு வெட்கக்கேடுனா, எங்க பறையர் இனத்து அதிகாரிகள் இருந்தா கூட தங்களோட வேலையை காப்பாத்துறதுக்காக இனத்தை காட்டி கொடுக்குற வேலையை செய்யறாங்க செய்யறாங்க நிறைய தவறு நடக்குது.
ம். ம். அத சொல்ல மாட்டேன்றாங்க. செய்றேன். பறையர்கள்லயே செய்றாங்க.
பறையர்களே ஒரு சிலர், எல்லாருமே இல்லை, ஒரு சிலர் இருக்காங்க.
ம். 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 Okay, okay.
அதுவும் வேதனையா இருக்கு. இப்போ வந்து இது கொடுத்துட்டா அப்படி வந்து எங்களுக்கு வந்து அது இல்லைன்னு தான் நிறைய இடத்துல சொல்றாங்க.
ம்.
அது இல்லை, ரெக்கார்டு இல்லை, இருக்கு, ரெக்கார்டு இருக்கு, மறைச்சிடுறாங்க.
ம். ம்.
அப்ப அப்படி கொடுத்தா முக்கியமான இடங்களே எங்களோட இடங்கள் போகும்.
ம். ம். இப்ப இந்த 12 லட்சம் ஏக்கர்களும் எங்கெங்க இருக்கு? யார் யார்கிட்ட இருக்கு? எப்படிலாம் மீட்கலாம்?
இது வந்து இன்னைக்கு வந்து தலித் லேண்டு, டிசி லேண்டுன்னு சில பேர் தொடர்ந்து மேலவளவு படுகொலை இந்த மாதிரிலாம் இருக்கும். நிறைய சாதி இந்த நில பிரச்சனைக்காக உருவான கொலைகள்லாம் நிறைய இருக்கு.
ம்.
இப்ப இந்த வந்து இது வந்து பறையர்க்கான கொடுக்கப்பட்ட பஞ்சம நிலம்.
ம்.
இதை என்ன சொல்றாங்க, தலித் லேண்டு, டிசி லேண்டுன்னு சொல்லிட்டு ஒரு சில தலித் தலைவர்கள் சொல்லி கொண்டு இருக்கிறவங்க எல்லாம் இதை வந்து நான் போராட்டம் பண்றேன்னு இந்த மக்கள் வந்து பாவம், ஓ நமக்கு ஏதோ வாங்கி கொடுத்துருவாங்கன்னு அவங்க பின்னால போறது.
ம்.
இந்த ஆர்ப்பாட்டங்கள் முடிஞ்ச பிறகு அங்கிருந்து வந்து அந்த யார் வந்து அந்த ஆக்கிரமிப்பாளரோ அவங்க கிட்ட இவங்க போய் ஒரு பேரம் பேசி பணத்தை வாங்கிட்டு அதோட அந்த வேலையை முடிச்சு வச்சிடுறாங்க.
ம்.
இதுதான் வந்து ஊட்டியில இருந்து இங்க சென்னை வரைக்கும் இதுதான். இன்னொன்னு தம்பி, பஞ்சம் நிலம்ன்றது டிசி லேண்டோ தலித் லேண்டோ கிடையாது. இந்தியாவிலேயே பஞ்சம் நிலம்னா தமிழ்நாட்டுல மட்டும்தான் இருக்கு.
இந்தியாவில் தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் panchami nilamனு கொடுத்துருக்காங்க, மற்ற எந்த மாநிலத்திலையும் கொடுக்கல.
இந்தியாவுல தமிழ்நாட்டுல மட்டும்தான். ஆமா, ஆமா, எங்க தாத்தாங்க RettamalaiSrinivasan அயோத்திதாசர் பெற்று தந்தது panchami பள்ளி, panchami பொக்கிஷம்.
ம்.
அது
ம். சரி, எந்தெந்த கட்சிகள்லாம் வந்து இதுக்கு முன்னெடுக்கிறாங்க, எந்தெந்த கட்சிகள்லாம் இதுக்கு முன்னெடுத்து போராட்டம் பண்ணல?
எல்லா கட்சியும் பண்றாங்க.
ம்.
கம்யூனிஸ்ட்ல இருந்து விசிகாவில இருந்து இவங்க சிவகாமி ஐஏஎஸ் போன்றவங்க, கருப்பன் ஐஏஎஸ் இருந்தார் அவரு, எல்லாமே.
ம்.
இன்னொன்னு அவங்க எல்லாம் கொஞ்சம் நிலங்கள் மீட்டு கொடுத்துருக்காங்கன்னா அது கூட வந்து பறையர்களுக்கு மீட்டு கொடுக்கல. அந்த பட்டியலினத்துல இருக்கவங்களுக்கு வேற யாருக்குன்னா மீட்டு கொடுத்துருக்காங்களே தவிர இந்த பறையர்களுக்கு வந்து இந்த நேரத்துல இன்னும் வரல.
ம்.
இதை வந்து நாங்க பெரிய திட்டமா நானும் ஒரு 15 ஆண்டுகளா வந்து நாங்க செஞ்சுட்டு இருக்கோம்.
ம். அமைப்பு.
அது என்னைக்கு வந்து சரியா நாங்க முன்னெடுப்போமோ அப்பதான் வந்து இதை மீட்க முடியும்.
ஓகே ஓகே ஓகே. நீங்க இப்போ இதுக்கான panchami நிலத்தை மீட்கிறதுக்காக அமைப்பு கட்டி போராடுறதுக்கான திட்டம் தீட்டிட்டு இருக்கீங்க.
இல்ல, அயோத்திதாசர் ரெட்டமலையாருக்கு பிறகு ஷெட்யூல் காஸ்ட் ஃபெடரேஷன் இருந்தது, அதை வந்து கலைச்சாங்க.
ஓகே
அதுக்கப்புறம் ஷெட்யூல் காஸ்ட் யுனைடெட் ஃப்ரண்ட்னு அப்பா கொண்டு வந்தாங்க, ஷெட்யூல் வகுப்பினர் ஐக்கிய முன்னணி, அதை தான் பண்றோம்.
ஓகே.
அது பஞ்ச நிலம்ன்றது எனக்கு புதுசா நம்ம உருவாக்கணும் இல்லை.
ம்.
குழந்தையில இருந்து இந்த விஷயங்கள்ல அந்த ரத்தம் ஜீன்றதால அதை பேசி பேசி எங்க அப்பால பேசி வளர்த்து எடுக்கப்பட்டதுதான்.
ம். <coughs>
அது நமக்கு கொஞ்சம் பொருளாதார சிக்கல் இருக்கிறதுனால அது கொஞ்சம் கொஞ்சமா தான் வேலை நடந்துட்டு இருக்கு.
ம்.
அது முழுமையா உண்மையானவங்க யாரும்
இன்னும் வந்து போராடல, வரல.
10 பேர் வராங்கன்னா அந்த 10 பேர்ல ஒருத்தர் தான் சரியானவங்களா இருக்காங்க.
ம். ம். ஒருவேளை இந்த இடத்துல இருட்டடிப்பு நிறைய நடக்குதா? இந்த மாதிரி சம்பவங்கள் செய்யும் பொழுது இது எங்களுடைய உரிமை இது அப்படின்னு நம்ம கேட்க போகும்பொழுது இருட்டடிப்பு ஏதாவது செய்கிறாங்களா?
நம்மளே நான் குறிப்பா வந்து என்னையே வந்து இருட்டடிப்பு தான் பண்றாங்க.
ம்.
ஏன்னா திராவிட மாடல் சொல்றவங்க திராவிட மகாஜன தோற்றுவித்தவங்க நாங்க தானே. மாண்புமிகு முதலமைச்சர் கூட சொல்றாரு இது அயோத்திதாசரோட ஆட்சின்றார். ஆனா எங்களுக்கு தான் இன்றைக்கு எல்லாமே எதிராக நடக்குது.
ம்.
கற்பழிப்பு கொலைகள்ல இருந்து எல்லாமே எங்களுக்கு தான் நடக்குது.
ம்.
இந்த திராவிட மாடல் தான் எங்களுக்கு ரொம்ப பெரிய ஒரு துன்பமானதா இருக்கு. இவங்களே வந்து நிறைய மீடியாங்கள்ல நான் எதுனா பண்ணா கூட சில விஷயங்கள், இப்ப கூட கோடம்பாக்கம் பள்ளியில் நடந்த தீண்டாமை கூட நான் பேட்டி போயிட்டு கமிஷனரை கொடுத்து பேட்டி கொடுக்குறேன்.
ம். ம்.
அது உடனே அடுத்த நாளே வந்து டெலீட் பண்ணிட்டாங்க எல்லா சேனலுமே.
எடுக்க மாட்டேன்றாங்க. ம்.
புதிய தலைமுறையெல்லாம் நல்லா போட்டாங்க, தந்தியில எல்லாம் மறுநாளே வந்து மிரட்டல்.
ஆ. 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 இப்ப மிரட்டுறாங்க. நம்ம ஆட்சியில இருக்கிறவங்க, அதிகாரத்துல இருக்கிறவங்க எல்லாரும்.
ஆமா, தொலைக்காட்சிகள்லாம் உடனே நான் நிறைய எத்தனை பேட்டி கொடுத்தாலும் என்ன இருட்டடி பண்ற வேலையா இருக்காங்க.
ம்.
அதாவது ஆட்சியாளர்கள் திமுகவா இருந்தாலும் சரி அதிமுகவாலும் சரி, அவங்களுக்கு யார் கூட்டணியில இருந்து நம்ம மக்களுக்கு எதிரான வேலை செய்யறாங்களோ அவங்கள மட்டும்தான் ஃபோக்கஸ்.
ஆ.
உண்மையான ஆளர்களை வந்து மறைக்கிற வேலை தான் எல்லாமே.
மறைக்கிறாங்க.
ஷீட்டுக்கும் நோட்டுக்காக நிக்கிறதுனால அவங்க இது வரைக்கும் நம்ம அப்படி எங்கேயும் நம்ம நெஞ்சு போறது இல்லை.
ஓ. இல்ல. இன்ன வரைக்கும் நம்ம அந்த மாதிரி. ம். இறுதியா ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, இந்த panchami nilam பறையர்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. பறையர்களுக்கு கொடுக்கும்பொழுது எந்த முன் உதாரணம் காட்டி அவங்களுக்கு இந்த நிலங்களை கொடுக்கப்பட்டது, எவ்வளவு கொடுக்கப்பட்டது அப்படின்றத ஒரு சின்ன விவரம்.
அதாவது இந்த இந்த பூர்வகுடி மக்கள் தான் வந்து உழைக்கிறதுக்கு தயாரா இருக்கான்.
ம்.
தோல்ல ஏற தூக்கி போட்டுக்கிட்டு ஒரு நாளெல்லாம் உழைக்கிறான். அவன் உழைக்கிறான், அவனோட ஊதியம் இல்லை அவனுக்கு, அதோட பலன் இல்லை.
ம்.
அதனால வந்து அந்த தரிசு நிலங்கள்லாம் வச்சிருக்க இந்த மத்த உயர் ஜாதிக்காரங்க சொல்லிக் கொள்ளுங்கிற இருக்க நிலத்தெல்லாம் இவங்க கிட்ட கொடுத்தா பண்படுத்துவாங்க.
ம்.
உழைப்பவனுக்கே நிலம் சொந்தம், உழைக்கிறவன் தான் நிலம் கொடு, அப்பதான் வந்து பஞ்சம் இல்லாம பசி இல்லாம ஒரு நாடு செழுமையா இருக்கும்ன்றாங்க.
ம். ம். ம்.
இன்னொன்னு இன்னைக்கு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, தமிழ்நாடு தமிழ்நாடுன்னு பேசுறவங்க எல்லாருக்கும் ஒரு செய்தி, 1885லே தமிழ்நாடு தமிழர்களுக்குன்னு சொன்னவங்க அயோத்திதாசர் ரெட்டமலையார் பேசியிருக்காங்க.
பேசியிருக்காங்க.
இந்தியா முழுக்க மும்பையில கூட அதற்கான ஒரு பதிவு வச்சிருக்காங்க.
ஓகே. ம்.
அவங்க கொண்டு அங்க போய் பேசிட்டு வந்தது.
ம்.
அம்பேத்கர் பிறக்கிறதுக்கு முன்னே மகாராஷ்டிராவில ஆதி திராவிட மகாஜன சபையும் பறையர் மகாஜன சபையும் நிறுவிடுறாங்க அயோத்திதாசர் ரெட்டமலையார்.
ம். ஓகே.
அதனால தமிழ்நாடு தமிழருக்குன்னு என்று கோஷம் வைத்தவர் முதல்ல, தமிழன் பத்திரிகை நடத்தினவர், தமிழன் நாங்க தான் இந்த, அதாவது மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடந்தது 1881ல.
ரெட்டமலை. ம். ம்.
அப்ப என்ன சொல்றாங்க, எங்க மக்களை வந்து பூர்வ தமிழன் பதிவு பண்ணுங்க அப்படின்றாரு.
ம்.
தமிழ்ன்ற சொல்லு அன்னைக்கு அயோத்திதாசராலதான் ஆங்கிலேயர்கள்ல இருந்து எல்லாமே வந்தது.
இவ்வளோ பெரிய உருவாய் மாறி இருக்கு. ஓகேம்மா.
அப்ப தமிழ் என்ற பெருமை அயோத்திதாசர் பண்டிதர் மீறி, திராவிடன் என்ற பெருமையும் ரெட்டமலையார் அயோத்திதாசர் மீறி எங்கேயும் யாருக்கும் போயிடாது.
ஓகே. இப்போ அந்த நிலங்கள வந்து பண்ணையர்கள் வந்து அந்த நிலத்துல கால் வைக்க மாட்டாங்க. உழைக்க மாட்டாங்க. அதாவது பண்ணையர்கள், ஜமீன்தார்கள் வந்து உழைக்க மாட்டாங்க.
ஆமா,
பூர்வகுடி மக்கள் தான், அதாவது அதாவது பறையர்கள் தான் அதுல வந்து உழுறதோ, இல்ல அத வந்து சீர்படுத்துறதோ, மேடான பகுதிகள வந்து சீர்படுத்தி ஒரு நிலத்த வந்து கொண்டுட்டு வந்தாங்க.
பறையர்
அதன் அடிப்படையில தான் இந்த நிலங்கள வந்து அவங்களுக்கு குடுக்கப்பட்டிருக்கு.
கொடுக்கப்பட்டது அப்படி.
அப்படிதானுங்களா?
அப்பதான் அவன் தான் சேமப்படுத்துவான், அப்பதான் நாட்டை அவன் தான் காப்பாத்துவான் அப்படின்னு.
ஓகே. ஓகே. Okay, okay. அப்போ உழைப்பவனுக்கே நிலம் சொந்தம் அப்படின்றதுக்காக தான்.
பஞ்சம் இல்லாம போக்குறவன் விவசாயி தான், அவனுக்கு தான் வேளாண்மை கொடுக்கணும்.
ஓ! ஓகே. அதனால தான் இந்த panchami நிலம்ன்ற கான்செப்ட்டே.
பஞ்சம் இல்லாம அதுக்காக தான் கொடுக்கு.
ஓகே. பல்வேறு கேள்விகளுக்கு பதில் அளிச்சதுக்கு நன்றிம்மா.
நன்றிப்பா.
ஓகே.